அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நமக்கு வரலட்சுமி நோன்பு இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு வரது தான் ஆடி மாதத்தின் 5வது வெள்ளிக்கிழமை, அதாவது கடைசி வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லலாம். இந்த அற்புதமான அதிசக்தி வாய்ந்த நாளில் ஒரு குளிக்கும் தண்ணீரில் ஒரு பொருள் சேர்த்து குளிப்பது பற்றியும், நிலைவாசல்ல எந்த மாதிரி தீபம் ஏற்றணும், எந்த மாதிரி வழிபாடு செய்யணும் என்பது குறித்தும், வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு 20 ரூபாய்க்குள்ளரையே எப்படி வந்து ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கலாம் என்பது பற்றியும், நிலைவாசல்ல கட்டி வைக்க வேண்டிய ஒரு முக்கியமான பொருள் பற்றியும் ஏற்கனவே நம்ம சேனலில் மொத்தமாக 5 வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அந்த வீடியோக்களுடைய லிங்க் எல்லாம் கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். அதில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா வழிமுறைகளுமே ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஈஸியாகவே உங்களால் செய்ய முடியும். சரி, இந்த பதிவு எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நமக்கு வரலட்சுமி நோன்பு. அதாவது வரலட்சுமி அப்படின்னாவே வரங்களை வாரி வழங்குறவங்க அப்படின்ட்டு வந்து அர்த்தம். இப்போ காலையில் எழுந்ததும் நான் சொன்ன முறையில் நீங்கள் வந்துட்டு குளிச்சுட்டு பூஜை செய்யறது இதெல்லாம் வந்து ஒரு தனி முறை. ஒரு சில சகோதரிகளுக்கு பார்த்தீங்கன்னா பூஜை செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கும். அதாவது இப்போ அவங்க வேற எங்கேயாவது ஒரு ஊரில் தங்கி இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கலாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பீரியட்ஸாக இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் ரொம்பவுமே மனவேதனையாக இருக்கும் அவங்களுக்கு. என்னடா இது ஒரு நல்ல நாளும் அதுவுமா நம்மளால மற்றவங்க மாதிரி கலசம் வச்சோ படம் வச்சோ வழிபாடு செய்ய முடியலையே, வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய நாளாச்சே, இந்த நாளை தவற விட்டுட்டோம்னா என்ன பண்ணுறது, நமக்கு செல்வ வளம் பெருகாதா, வரலட்சுமி தாயாருடைய பரிபூர்ண நாள் கிடைக்காதா அப்படின்னு நிறைய வந்து புலம்புவீங்க. அந்த மாதிரி இருக்க சகோதரிகள் எல்லாம் தயவு செஞ்சு நீங்கள் கவலையே பட வேண்டாம். வரலட்சுமி நோன்பை பொறுத்த வரைக்கும் அந்த வெள்ளிக்கிழமை கும்பிட முடியலங்கும் போது அதற்கு அடுத்த வாரம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில தாராளமாக வந்துட்டு வழிபாடு செய்யலாம். இதே பலன் தான் அந்த வெள்ளிக்கிழமையிலும் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த வாரமும் உங்களால் வழிபட முடியலை அப்படிங்கும்போது இப்போ நவராத்திரி வரும் இல்லையா, புரட்டாசி மாதம், அந்த மாதத்தில் நவராத்திரி ஆரம்பித்த நாட்களில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாளில் நீங்கள் இதே போல் கலசம் வச்சோ படம் வச்சோ மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது அத்துணை நற்பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இப்போ இந்த வீடியோவுக்கான விளக்கத்தை வந்து பார்க்கலாம். இப்போ நீங்கள் காலையில் எழுந்ததும் குளிச்சுட்டு பூஜை செய்கிறதுக்கு முன்னாடி தூங்கி எழுந்ததும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி வந்துட்டு ஏதாவது ஒரு படத்தின் மூலமோ இல்லை சுவாமி படம் ஏதாவது சுவற்றில் மாட்டியிருந்தாங்கன்னா அதன் மூலமாக வந்து கண் விழிப்பாங்க. இந்த மாதிரி தான் வந்துட்டு செஞ்சுட்டு வருவாங்க. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தங்களுடைய உள்ளங்கையை பார்த்து கண் விழிக்கும் பழக்கமும் இருக்கும். ஏன்னா உள்ளங்கையில் மகாலட்சுமி தாயாரானவங்க வாசம் செய்கிறதா ஐதீகம். இப்படி தினந்தோறுமுமே நம்ம காலையில் எழுந்த உடனேயும் உள்ளங்கையில் கண் விழிச்சிட்டு வந்தோம் அப்படிங்கும்போது நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஏற்படும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இப்படி சாதாரணமாக நம்ம உள்ளங்கையை பார்க்கறத காட்டிலும் இப்போ நான் சொல்கிற முறையில் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதல் பலன் கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். மெத்தடுன்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். ஆனால் அது செய்யக்கூடிய அந்த நாள், கிழமை, திதி அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சின்ன விஷயத்துக்கே பல மடங்கு நமக்கு வந்து பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறையை நீங்கள் இன்று இரவே செய்யறது அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த முறைக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் நீங்கள் இன்றைக்கி வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க, சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக இந்த மெத்தடை வந்துட்டு பயன்படுத்தலாம். மேலும் பீரியட்ஸ் டைமில் இருந்தீங்கனாலும் தாராளமாக இந்த மெத்தடை பயன்படுத்தலாம். பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கி இருக்கிறவங்க, இன்றைக்கி சூழ்நிலை காரணமாக வேற எங்கேயாவது ஸ்டே பண்ணியிருக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டு இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். எந்த ஒரு தவறுமே கிடையாது. இதை நம்ம எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு தூங்குவதற்கு முன்னாடி செய்யணும். அதாவது எல்லா வேலையும் முடிச்சுட்டு அடுத்து தூங்குறது தான் பாக்கின்னு இருக்கும் இல்லையா, அந்த நேரத்தில் வந்துட்டு செய்யணும். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த மூணில் ஏதாவது ஒன்று தான் தேவைப்படுது. ரெட் கலர் வீட்டில் இல்லை அப்படிங்கிறவங்க க்ரீன் கலர் வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த ரெண்டு நேரத்தில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ தூங்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய கையை நல்லா சோப் போட்டு கழுவிட்டு வந்துடுங்க. நல்லா வந்து தொடச்சி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது உள்ளங்கை இருக்குது இல்லையா, லெஃப்ட் ஹேண்டினுடைய பாம், இதில் வந்துட்டு கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியை நம்ம சுக்கரமேட்டு பகுதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். மேலும் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சுக்கர பகவானுக்கு உரிய நாளாகவும் இருக்குது இல்லையா, அதனால தான் இந்த இடத்துல ஒரு குறிப்பிட்டதை வந்துட்டு நம்ம எழுத போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உண்டான சிஜில் சிம்பலுங்க. இதை வந்து நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்துட்டு தெரியும். புதுசாக பார்க்குறவங்க பார்த்து வச்சுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா கலசம் போன்ற அமைப்பில் வந்து இருக்கும். மேலும் இந்த கலசத்திற்கும் வரலட்சுமி நோன்புக்குமே நிறைய தொடர்பு வந்து உண்டு. அதனால இதை வந்துட்டு நீங்கள் இந்த பகுதியில் வந்துட்டு வரைஞ்சிக்கோங்க. இதுக்கு கீழே வந்துட்டு ஸ்ரீம் பிரிசி அப்படிங்கிற மகாலட்சுமி தாயாருக்கு உண்டான சுவிட்ச் வேர்டை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. நீங்கள் வந்துட்டு தமிழ்லையும் எழுதலாம், இங்கிலீஷ்லேயும் வந்துட்டு எழுதலாம். இப்போ ஒரு கையில் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கிட்டு இன்னொரு கையில் உங்கள் வீட்டில் இருக்கிற யாருக்கிட்டையாவது சொல்லி கூட நீங்கள் எழுதிக்கலாம். இல்லை அப்படி யாருமே இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா பரவாயில்ல, ஒரு கையில் மட்டும் நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்து நிம்மதியாக படுத்து தூங்குங்க. காலையில் எழுந்த உடனேயும் முதல்ல வந்துட்டு எல்லாருமே மொபைல் பார்த்து டைம் என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. அந்த மாதிரிலாம் நீங்கள் பார்க்காம எழுந்த உடனேயுமே உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் இப்படி விரித்து இந்த சிம்பலையும் கீழே இருக்கிற இந்த ஸ்ரீம் பிரிசி அப்படிங்கிற வார்த்தையும் வந்துட்டு நீங்கள் சொல்லுங்க. குறைஞ்சது 11 முறை சொல்றது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும்னே சொல்லலாம். அதன் பிறகு நீங்கள் எழுந்து ரெஸ்ட் ரூம் போகிறது, குளிக்கிறது இதெல்லாம் வந்து செஞ்சுக்கோங்க. குளிச்சு முடித்த பிறகு உடனடியாக உங்களுடைய வீட்டு கிச்சனில் போயிட்டு கல்லுப்பு வச்சுருக்கிறீங்க இல்லையா, அந்த கல்லுப்பின் மீது கை வைத்து மகாலட்சுமி தாயாரே, எங்கள் வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கணும், வற்றாத செல்வம் ஊற்றெடுக்கணும், பணம் என்ன தேடி வரணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு பணம் சம்மந்தப்பட்ட பாசிட்டிவான விஷயங்களை நீங்கள் இந்த உப்பின் மீது கை வச்சு சொல்லுங்கள். நம்ம என்ன சொல்கிறோமோ அதை வந்து கிரகிச்சிக்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறது இந்த கல்லுப்புக்கு வந்து உண்டு. இந்த கல்லுப்பை பயன்படுத்தி சாதாரண நாட்களில் நம்ம என்ன பரிகாரம் செஞ்சாலுமே அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். ஏன்னா கல்லுப்புங்கிறது மகாலட்சுமி தாயாருடைய அம்சம், மேலும் அவர்களுடைய பிறந்த வீட்டு சீதனம் அப்படின்னு சொல்லப்பட்டு வருது. அப்பேற்பட்ட அந்த கல்லுப்பை வரலட்சுமி நோன்பான, அதுவும் வெள்ளிக்கிழமை நாளான இன்று நாம் இப்படி கை வச்சு சொல்லும்போது அற்புதமான பலனை நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதன் பிறகு நீங்கள் போயிட்டு உங்களுடைய நிலைவாசல் கதவை திறக்கிறது, கோலம் போடுவது, பூஜைக்கான ஏற்பாடுகளை செய்யறது, இதெல்லாமே வந்துட்டு நீங்கள் செஞ்சு வரலாம். அடுத்து ஒரு சில சகோதரிகளுக்கு சந்தேகம் வரும். இப்போ வந்து நாங்கள் வெளியில் ஸ்டே பண்ணியிருக்கோம், அப்படி இருக்கும்போது நீங்கள் சொன்ன இந்த சிஜில் சிம்பலையும் வேர்டையும் வந்து எங்களுடைய கையில் வந்து எழுதிக்க முடியும், ஆனால் காலையில் இருந்தது கல்லுப்புக்கு நாங்கள் எங்கே போவோம் அப்படின்னு வந்து கேட்பாங்க. நீங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த ரெண்டு மெத்தடையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், நல்ல பலன் கிடைக்கும். ஒருவேளை வெளியில் தங்கியிருக்கிறீங்க அப்படிங்கும்போது அதிகப்படியான பலனை பெறுவதற்கு நீங்கள் இந்த உள்ளங்கையை பார்க்கறதும் அதில் எழுதியிருக்கிற அந்த சிம்பலை பார்க்கறதும் அந்த சுவிட்ச் வேர்டை சொல்கிறதுமே உங்களுக்கு வந்துட்டு நல்ல பலனை கொடுக்கும். அதனால் நீங்கள் உங்களால் எது முடியுமோ அதை வந்துட்டு பண்ணுங்க. அடுத்து ஒரு சின்ன சந்தேகத்துக்கான பதிலையும் வந்துட்டு சொல்லிடுறேங்க. ஒரு சகோதரி வந்து கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு வந்துட்டு நான் கமெண்ட்லேயே ரிப்ளை கொடுத்துட்டேன். ஆனால் அதுபோல் சந்தேகம் இருக்கிற மற்றவங்களுக்கும் பயன்படுத்தும்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். அதாவது இப்போ வரலட்சுமி நோன்புக்கு எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு நாங்கள் யாரையாவது கூப்பிட்டாலும் வந்து அவங்க வரமாட்டாங்க, அந்த மாதிரி இருந்தால் நாங்கள் தேடி போய் ஒவ்வொருத்தங்க வீட்டுக்காக நான் தாம்பூலம் வந்து கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நீங்கள் அப்படி தேடி போய் கொடுக்கறது அப்படின்னாலும் நல்லது தான். இருந்தாலும் அந்த பொருட்களை எடுத்துட்டு வீட்டுக்கு பக்கத்தில் எங்கேயாவது ஒரு கோவில் இருக்கும் இல்லையா, அந்த கோவிலுக்கு போயிட்டீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து அங்கே நிறைய பெண்கள் வந்து வருவாங்க. அந்த சமயத்தில் கோவிலில் வச்சு கூட இது போல் தாம்பூல பொருட்களை நீங்கள் கொடுக்கறது இன்னும் உங்களுக்கு அதிகப்படியான பலனை வந்து கொடுக்கும். கோவிலும் பக்கத்தில் இல்லை, வேற வழியே இல்லை அப்படிங்கிறவங்க மட்டும் வீடு தேடி போய் கொடுங்க. என்ன கேட்டிங்கன்னா ஒன்றா அவங்க வந்து நம்ம வீட்டுக்கு வந்து வாங்கிக்கிறது சிறப்பு, இல்லைன்னா நம்ம கோவிலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வரக்கூடிய பெண்களுக்கு கொடுக்கறது சிறப்பு. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.